வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் லெமன் ஜூஸ் பண்ணோங்க. எப்படி பண்ணுவோங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதான் உங்களுக்கு தண்ணி வந்து இந்த ஒரு போசி நிறைய எடுத்துட்டோம். அதாவது உங்களுக்கு ஒரு 3 சொம்பு 3.5 சொம்பு இருக்குங்க. அந்தளவுக்கு எடுத்துருக்குறோம். 4 சொம்பே இருக்கும். அந்தளவுக்கு எடுத்துகிட்டு ஐஸ் போட்டேன். அதுக்குள்ளே உங்களுக்கு இஞ்சி தட்டி போட்டிருக்கிறேன். இப்போ சர்க்கரை போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நாங்கள் சர்க்கரை தான் போடுவோங்க. நாட்டு சர்க்கரை இது வரைக்கும் போட்டதில்லை. ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த வெய்ய காலத்தில் மட்டுமே குடிப்போம். எப்போயாவது அதாவது வாரம் ஒரு டைம் அந்த டைம் அந்த மாதிரி தான் குடிப்போங்க இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா. ஏன்னா மழை காலத்தில் குடித்தா சளி பிடிச்சிக்கும். அதனால் வந்து நாங்கள் வெய்ய காலத்தில் மட்டும்தான் லெமன் ஜூஸ் குடிப்போம். அது சர்பத்துன்னு தான் முதல்ல சொல்லுவோம். இப்போ தான் உங்களுக்கு லெமன் ஜூஸ்ன்னு சொல்கிறோம். சின்னதுலாம் பார்த்திங்கன்னா சர்பத்துன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பண்ண மாட்டோம். அப்போ சும்மா லெமன், சர்க்கரை, தண்ணி இவ்வளோதான் உங்களுக்கு போட்டு அப்போ குடிப்போம். இப்போ வந்து ஏலக்காய் தூள் போட்டிருக்கிறேன், இஞ்சி போட்டிருக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. குடிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் லெமன் ஜூஸ் நான் ரெடி பண்ணுவேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ நேரம் கழித்து குடிச்சிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஐஸ் போட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக குடிக்கலாங்க, நல்லாயிருக்கும். ஐஸ் போடாமையும் குடிக்கலாம், நல்லா தான் இருக்கும். வெய்ய தாங்கவே முடியலைங்க. அதனால தான் லெமன் ஜூஸ் போட்டோம். சரி, அதை தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஐஸ் போடலினாலுமே நல்லாயிருக்கும். ஏலக்காய் தூள் இஞ்சி போடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. சர்க்கரை வந்து போட்டு பாட்டு கொஞ்சம் குடிச்சு பாட்டு போட்டு பாட்டு குடிச்சிக்கலாம். நான் வந்து வடிக்கல, ஃபஸ்ட்டு அப்படியே கலந்துக்கிட்டு கடைசியாக வடிச்சுக்குவோம். வடிச்சு தான் குடிப்போங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. வடித்து வச்சுருக்குறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வெயிலுக்கு நல்லா இருந்தது ரொம்பவே. உங்களுக்கு என்னோட இந்த SUVAI 6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசின்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேன். கோலம் விளாக்ஸ் அதில் கொடுப்பேங்க. அந்த சேனலையும் பாருங்கள், அதுவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ வந்து ஒரு டம்ளர் குடிச்சிட்டு மறுபடியும் ஒரு டம்ளர் ஊற்றணுங்க. அந்தளவுக்கு வெயில் ஜாஸ்தியாக இருக்குது தமிழ்நாட்டில், கோயம்புத்தூரில். கோயம்புத்தூரில் வெயிலே அவ்வளோக்கா தெரியாது. இந்த வருஷம் ஃபுல்லாக தெரியுதுங்க வெயில், சமாளிக்கவே முடியாத மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.